அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் வரக்கூடிய தனத்ரயோதசி 2025. இந்த தன் திரையோதசி அன்னைக்கு நம்ம எந்த ஒரு பொருளை வச்சு பூஜை செஞ்சோம் அப்படின்னா ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நம்ம வீட்டில் வந்து வறுமையே வராது, செல்வம் பெருகிட்டே இருக்கும். அது என்ன ஒரு பொருள் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த தன் திரையோதசி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. தன் அப்படின்னா செல்வம் மற்றும் தேரஹ் அப்படின்னா நம்பரில் 13வது நம்பரை குறிக்கும். அதாவது மாதத்தில் வருகின்ற 13வது நாள், அதைத்தான் நம்ம திரையோதசி திதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த திரையோதசி தன் தேரஸ் அப்படின்றதுக்கு தன்வந்திரி பகவானுடைய ஜெயந்தி அப்படின்னும் இதற்கு இன்னொரு பொருள் இருக்குது. ஸோ வாங்க, இப்போ வந்து எந்த ஒரு பொருளை வைத்து நம்ம வந்து இந்த தன்தேரஸ் நாளில் நம்ம வந்து பூஜை பண்ணோம் அப்படின்னா நம்ம ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் செல்வம் பெருகும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த தன்தேரஸ் அன்னைக்கு நம்ம எந்த நேரத்தில் வந்து அதாவது தங்கம் பொருட்கள் வாங்குறது, பூஜை செய்யறது நல்ல நேரம் அப்படின்றத பார்த்துடலாம். மற்றும் ஒரு சிறப்பு நாளைய தினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் நாளைய தினம் இருக்கின்றது. ஸோ இந்த தனத்திரையோதசி மற்றும் சனி மகா பிரதோஷம் இந்த நேரத்தில் நம்ம வந்து குபேர பகவானுக்கு பூஜைகள் செய்யறது நம்ம வீட்டுக்கு செல்வத்தை வரவழைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை அமாவாசை அடுத்த நாள் 21ஆம் தேதி, தீபாவளிக்கு அடுத்த நாள் 21ஆம் தேதி அமாவாசை அன்னைக்கு மாலையிலும் செய்வாங்க. ஸோ தீபாவளி சில பேருக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு சில டைம் வரும் இல்லையா? ஸோ அந்த அன்னைக்கு மாலை நேரத்திலும் செய்வாங்க. 21ஆம் தேதியும் செய்யலாம். அல்லது நாளைய தினம் தனத்திரையோதசி அன்றைக்கும் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை நம்ம செய்யலாம். வாங்க, இது இந்த தன்தேரஸ் அன்னைக்கு நம்ம எந்த ஒரு பொருளை வாங்குறது அப்படின்றத பார்த்துடலாம், வச்சு பூஜை பண்ணுறதுன்னு. தனத்திரையோதசி தந்தேரஸ் நாட்களில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறது நம்ம வீட்டில் வந்து நல்ல பல விஷயங்களை வரவழைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குபேர லக்ஷ்மி பூஜை செய்யறதுக்கு தேவை என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வட இந்தியாவில் தீபாவளி பண்டிகை 5 நாட்கள் கொண்டாடுவாங்க. தமிழகத்தில் ஒரே நாளில் முடிஞ்சிடும் இந்த பண்டிகை. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தனத்திரையோதசி நாள்ல இருந்தே இந்த தீபாவளி பண்டிகையை ஆரம்பிச்சிடும். ஸோ தனத்திரையோதசி தீபாவளி அமாவாசை நாட்களில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறதால செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். தனத்திரையோதசி தன்வந்திரி பகவானை வணங்கி நம்ம பூஜை செய்யறதுக்கும் ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தன் திரையோதசி நாளில் இரவு முழுவதும் விளக்கேற்றி வைக்கிறது யமபயம் தீர்ப்பதாக ஐதீகம். அதனால் அந்த விளக்கு யமதீபம் அப்படின்னும் சொல்லப்படுது. நாளைய தினம் இன்னும் ஒரு சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா யமபெருமானை நம்ம வந்து வழிபட்டு யமனுக்கு யமதீபம் ஏற்ற வேண்டிய நாளும் நாளைக்கு சொல்லப்பட்டுள்ளது. தந்தேரஸ் எனப்படும் தனத்திரையோதசி நாளில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய வீட்டில் செல்வ வளம் பெருகும். அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினாலோ மற்ற பொருட்கள் வாங்கினாலோ எப்படி பெருகுமோ அதே மாதிரி இந்த நாட்களிலும் ஐப்பசி மாதம் தேய்பிறையில் வரும் திரையோதசி தனத்திரையோதசியாக வந்து கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நாளில் வாங்கும் பொருட்களும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக உள்ளது. தந்தேரஸ் அப்படிங்கிறது வட இந்தியாவில் வந்து கொண்டாடுவாங்க.
இந்த ஆண்டு நாளைய தினம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி தந்தேரஸ் அப்படின்னு சொல்லப்படுற தனதிரயோதசி கொண்டாடப்பட உள்ளது. பாற்கடலிலிருந்து அமிர்தம் வேண்டி கடைந்த போது அனைத்து செல்வங்களுடன் லக்ஷ்மி தேவி முதன் முதலில் அவதரித்தார். தனதிரயோதசி நாளில் தங்கம், வெள்ளி, வீட்டு உபயோகப் பொருட்கள், நகைகள், ஆடைகள் வாங்கலாம். இந்த நாளில் வாங்கும் பொருட்கள் பெருகும். பங்குச் சந்தைகளிலும் முதலீடுகள் செய்யலாம். வீட்டில் வரவு செலவு கணக்கை முறையாக வைத்திருப்பவர்களுக்கு கணக்கின்றி செல்வம் வழங்க வேண்டும் என்பது தெய்வ சட்டம். கணக்கு வைத்து வாழுங்கள், கணக்கின்றி செல்வம் குவியும். சிரிப்பவர்களை பார்த்தே செல்வலட்சுமி வருகின்றாள். தனத்திரயோதசி நாளிலும் தீபாவளி திருநாளில் மகாலட்சுமியை வணங்கினால் செல்வம் பெறும். தன் திரையோதசி அன்னைக்கு தான் யமராஜன் தன்னுடைய சகோதரி யமுனையின் வீட்டிற்கு போயிட்டு ஆசிகள் வழங்கி பல பரிசுகள் கொடுக்க யமுனையும் மனம் மகிழ்ந்து தனது சகோதரனுக்கு பரிசுகளும் இனிப்புகளும் கொடுக்கின்றாள். இந்த திருநாளில் வடநாட்டு பெண்கள் தங்கள் சகோதரர்களை சந்தித்து அவர்களின் நெற்றியில் திலகமிட்டு வாழ்த்துகின்றார்கள். சகோதர பாசத்தை வளர்க்கும் இந்த விழாவை யமனுக்கு பிடித்த விழா அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமை அன்று இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபட யம பயம் போக்கும். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்துடலாம். சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு மாடியில் மொட்டை மாடி இருந்தாலோ அல்லது உங்கள் வீட்டுக்கு வெளியிலேயோ இந்த யம தீபத்தை நீங்கள் தெற்கு நோக்கியவாறு ஏற்றி வழிபட வேண்டும். இது கோதுமை மாவினால் செஞ்ச விளக்காக இருக்கணும் இந்த தீபம். ஸோ இதுதான் யம தீபம் ஏற்ற வேண்டிய வழிபாடு. இந்த யம தீபத்தை நீங்களாக அணைக்கக்கூடாது, ஏற்றி வச்சுட்டு அதுவாகவே அணைஞ்சிடணும். இதுதான் ப்ரொசீஜர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூஜை செய்யறதுக்கு நாளைய தினம் நல்ல நேரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை அன்று தன் திரையோதசி நாளில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய நல்ல நேரம், நல்ல நாள் இது. ஸோ அந்த நல்ல நேரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த ஆண்டு லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தந்தேரஸ் பூஜா முகூர்த்தம் என்ன டைம் பார்த்தீங்கன்னா 7:44, அதாவது 18ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7:44 மணியிலிருந்து 8:41 நிமிடங்கள், அதாவது டோட்டலாக டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 57 நிமிஷம். இந்த 57 நிமிஷத்தில் நீங்கள் ஒரு பொருட்களை வாங்கவோ அல்லது இந்த லக்ஷ்மி பூஜை செய்யறதுக்கோ உகந்த நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா நாளைய தினம், அதாவது திரையோதசி திதி எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்துடலாம். திரையோதசி ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி இரவு 12:18 ஆரம்பித்து, அதாவது முடியறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 19ஆம் தேதி 1:51 வரை இந்த திரையோதசி திதி இருக்குது. இதில் நாளைய தினம் பிரதோஷ நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலையில் 6:11 மணியிலிருந்து 8:41 மணி வரை இந்த பிரதோஷ காலம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷப கால் அப்படின்னா 7:44 இரவு 9:42 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த நேரத்தை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி இந்த பூஜைகள் செய்யறதுக்கு உகந்த நேரமாக எடுத்துக்கலாம். இந்த தனத்ரயோதசி நாளில் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் பொழுது கஸ்தூரி மஞ்சள் வச்சு பூஜை செஞ்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு தீபாவளி நாளில் மகாலட்சுமி பூஜை செஞ்சுட்டு அந்த மஞ்சளில் நமது பணம் வைத்து புழங்கும் பீரோவில் வைக்க 7 ஜென்மத்திற்கும் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. கண்டிப்பாக இந்த தன் திரையோதசி நாளில் இந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரம் இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் பலன் பெறணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக இந்த தன் திரையோதசி நாளில் நம்ம என்ன வீட்டு பொருட்கள் உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு பார்த்துடலாம். இந்த நாளில் நம்ம தங்கம் வெள்ளி வாங்குறது சிறப்பு. இன்றைக்கி இருக்கிற விலைக்கு தங்கம் வெள்ளி வாங்க முடியாது. ஆனால் அதை வாங்க முடியாதவர்கள் முதல் முதல்ல நாளைக்கு கல்லுப்பு, மஞ்சள், பச்சரிசி, சர்க்கரை, கஸ்தூரி மஞ்சள், வெல்லம், நவதானியங்கள் இதையெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து விளக்குமாறு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரிசி அல்லது நெல், கோதுமை, பாசிப்பயிறு, துவரை, மொச்சை, எள், கொள்ளு, உளுந்து, வேர்க்கடலை போன்ற நவதானியங்களையும் நம்ம நாளைக்கு வாங்கணும். அதுக்கப்புறம் வெள்ளி பாத்திரம் வாங்க முடியாதவங்க தயவு செஞ்சு அதாவது இரும்பு பாத்திரத்தை வாங்கிடாதீங்க. அதே மாதிரி நாளைக்கு பூஜைக்கு தேவையான பச்சை குங்குமம், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் கட்டிக்கிற பச்சை கயிறு, லக்ஷ்மி குபேரர் காசுகள், லக்ஷ்மி குபேரர் சிலை அல்லது படம், விநாயகர் சிலைகள், இந்த நாளில் வந்து இதையெல்லாம் இந்த பொருட்களை எல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அடுத்ததாக தன் திரையோதசி அப்படிங்கிறது தன்வந்திரி திரையோதசியாகவும் கொண்டாடப்படுது. மருத்துவ கடவுள் அப்படின்னு சொல்லப்படுற மகாவிஷ்ணுவின் அவதாரமாக சொல்லப்படுறவர் தான் இந்த தன்வந்திரி பகவான். நோய்கள், அகால மரணம், சூன்ய மரணம் ஏற்படாமல் தடுக்கிறது தான் இந்த தன்வந்திரி திரையோதசி விரதம் கடைபிடிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நல்ல நாளில் மருத்துவ கடவுளான தன்வந்திரி பகவானின் கதையை படித்து அவரை முறைப்படி நம்ம வழிபடணும். தன்வந்திரி அவதாரம் வந்து தீபாவளி அமாவாசைக்கு முன்தினம் வருகின்ற இந்த நாளில் தேவர்களும் அசுர படைகளும் பாற்கடலை கடைந்த போது ஒரு கையில் அமிர்த கலசம், மற்றொரு கையில் மருத்துவ சாஸ்திரம் மற்றும் அதன் வழிமுறைகளோடு கூடிய ஓலைச்சுவடிகளோடு தன்வந்திரி தோன்றினார். நோய்கள் நீங்கவும் அகால மரணங்கள் ஏற்படாமல் தவிர்க்கவும் தன் திரையோதசி நாளில் தன்வந்திரி பகவானை வணங்க வேண்டும். ஆகவே நாளைய தினம் வரக்கூடிய இந்த தன் திரையோதசி நாளில் நாம் தன்வந்திரி பகவானையும் லக்ஷ்மி குபேரரையும் மற்றும் சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் நம்ம வழிபட்டு நம்முடைய வாழ்வில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து ஒரு தீர்வை வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.